பொங்கி பொங்கலோ பொங்கல் எங்களோட பாருங்க, இப்படி பொங்கி ஊற்றுதுன்னு சொல்லி பானை பொங்கிட்டுது. இனி நாங்கள் அரிசி போட போகிறோம். வணக்கம் பொறுப்புகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற இந்த இனிய பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்று தைப்பொங்கல் திருநாள், தமிழர்களின் திருநாள் என்று சொல்லப்படுகின்ற தைத்திருநாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று உழவர்கள் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. தங்கள் வயலிலே விதைந்த முதல் கதிரெடுத்து அதை பொங்கி சூரியனுக்கு சமர்ப்பிக்கின்ற நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. தாயக பரப்பெங்கும் இந்த பொங்கல் திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். புலம்பெயர்ந்து இருந்தாலும் கூட எங்களது புலன்கள் இன்னும் மாறவில்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அந்த நம்பிக்கை இன்று வரைக்கும் எங்களிடம் இருக்கிறது. முன்னோர்கள் இந்த தைத்திருநாளிலே பல்வேறுபட்ட பொங்கல்கள் படைத்து இனிப்பு பலகாரங்கள் செய்து அதனை தங்கள் உற்றார் உறவினர் அயலவர்களோடு பகிர்ந்து மகிழ்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் இருந்து வருகிறது. எனவே புலம்பெயர்ந்தாலும் நாங்கள் அந்த புலன் மாறவில்லை என்பதற்கிணங்க இன்றைய தினம் எங்கள் வீட்டிலே பொங்கல் விழா இடம்பெறப்போகிறது. என அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டப்போகிறேன். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். எங்களோட மச்சான் தான் விளக்கு வைக்கிறார், பொங்கலை ஆரம்பித்து வைக்கிறார். அவர் தான் விளக்கேற்றி இன்றைய பொங்கலை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வச்சாச்சு, பானை வச்சு பொங்கல் ரெடி. இப்போ பால் கொதிச்சு கொண்டிருக்கிறார்.
வெளியால் பாருங்க இவ்வளோ சினோன்னு சொல்லி, வெளியால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, சரியான சினோ வெளியால். இந்த கொஞ்சம் வெதர் ஓகே இருக்கிறபடியாக பெருசாக குளிர் இல்லை, பொங்கக்கூடிய மாதிரி இருக்குண்டே. பால் கொதிச்சு கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கிடுவார். பால் பொங்கின பிறகு தான் நாங்கள் அரிசி போடணும். இது அநாதி காலம் தொட்டு எங்களோட தமிழர்கள் பின்பற்றி வருகின்ற ஒரு பாரம்பரியமாக இருக்கிற இந்த பால் வந்து பொங்கி வழிஞ்ச பிறகு அரிசி போடுறது. இது தமிழர்களது மரபுகளில் ஒன்றாக இருக்குது. உழவர்கள் தங்களது தங்களுக்கு நல்ல விளைச்சலை தந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இது எங்களோட ஊரில் என்று சொன்னால் பட்டாசு கொளுத்தி இன்றைக்கு விடுமுறை நாளாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு விடுமுறை இல்லை, பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டோம். அதால் தான் நாங்கள் இந்த பொங்கலை செய்கிறோம். என்னென்னு சொன்னால் இங்கே பொங்கலுக்கு விடுமுறைகள் இல்லை. ஆனால் ஊரில் என்றால் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு விடுமுறை நாளாக இருக்கும். பல்வேறுபட்ட தொலைக்காட்சியில் நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் போடுவார்கள். இருந்து பார்க்கக்கூடிய ஒரு காலமாக தாயகத்தில் வாழ்ந்த நாட்கள் இருந்திருக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் பொங்கல் தருவார்கள். எங்கள் வீட்டில் பொங்கினாலும் அயலவர்கள் வீட்டிலிருந்து பொங்கல் எங்களோட வீடுகளுக்கெல்லாம் கொண்டு தருவார்கள். ஒவ்வொரு வகையான ருசியில் இருக்கும் அந்த பொங் பொங்கல்கள், ஒவ்வொரு வீட்டு பொங்கலும் ஒவ்வொரு விதமான சுவையில் இருக்கும். அப்படி தான் அவர்கள் பொங்கலை கொண்டு வந்து எங்களோட வீடுகளில் தந்து அயலவர்கள், அதாவது தமிழர்கள் எப்பொழுதுமே உபசரிப்பில் முன்னிற்பார்கள் என்று சொல்வார்கள். சாதாரணமாக சொல்லிவிடவில்லை எங்கள் பாரம்பரியங்கள். அடுத்தவருக்கு உணவு கொடுத்து உபசரிக்கிறதுல தமிழர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காட்டுவதற்காகவும் நன்றி உள்ளவர்கள் என்பதை காட்டுவதற்காகவும் தான் இந்த தைப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. கனடாவை பொறுத்தவரையில் கனடாவில் கனடிய அரசாங்கத்தால் இது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாதமாக மரபு திங்கள் என்று சொல்லி தமிழர்களது மரபு நாள் என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறது. பல்வேறுபட்ட நிறுவனங்கள், அமைப்புகள் இந்த பொங்கல் விழாவை மிக கோலாகலமாக கனடாவிலே கொண்டாடி வருவார்கள். பொங்கி பொங்கலோ பொங்கல் எங்களோட பாருங்க இப்படி பொங்கி ஊற்றுதுன்னு சொல்லி பானை பொங்கிட்டுது. இனி நாங்கள் அரிசி போட போகிறோம். இப்போ அரிசி போடுறோம் பாருங்கோ. அரிசி போட்டாச்சு.
ஓகே, பாருங்கோ, பொங்கல் நடந்து கொண்டிருக்கு. அரிசி போட்டு பயறு, அரிசி பயறு எல்லாம் போட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு இப்போ பொங்கல் பொங்கி பொங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் ரெடி ஆயிரும். புலம்பெயர்ந்த நாட்டில் எங்களோட பொங்கல். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி ஆகிட்டார். பொங் பொங்கி முடியுது. நாங்கள் இறக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டோம்டா ரெடி ஆகிருவார். இறக்கிட்டோம்டா சரி. இங்கே பாருங்கோ எப்படி இருக்கிறாருண்டு பார்த்தீங்களா? பொங்கல் பொங்கி சூரியனுக்கு படைச்சாச்சு. நாங்களும் இனி இந்த பொங்கலை சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்களோட உங்களோட வீடுகளில் பொங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்குமே இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பிறந்திருக்கின்ற இந்த வருஷம் உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்கட்டும்.